ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. நாம் இப்பொழுது அனுபவிக்க இருப்பது பெரிய திருமொழி எட்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இதுவும் திருக்கண்ணபுர திவ்யதேச பாசுரம். விசேஷமான பதிகம் இது. எல்லா அவதாரங்களையும் அழகாக எழுதியிருப்பார். பாருங்க. வானோர் அளவும் முதுநீர் வளர்ந்த காலம் வலிவுருவில் மீனாய் வந்து வியந்து உய்யக் கொண்ட தன்தாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆயன் அவனை எம்மா எம்மா விளை வயலுள் கானார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இது மத்சாவதாரத்தை சொல்கிறார். வானோரளவும் வானாரளவும் கூட புரிஞ்சுக்கலாம். வானளவில் இந்த நீர் கடல் பெருசாக வளர்ந்துடுத்து. அந்த சமயத்தில் வலி உருவில் மிக்க வலி உள்ள ஒரு மீனாய் வந்து வியந்து மற்றவர்கள் வியம்படியாக இந்த உலகத்தை உய்ய கொண்ட தண்டாமரை மலர்கண்ணன் ஆனா உருவில் ஆனா உருவில் ஆனாயன். ஆனா உருவில் ஆனாயன்னா எல்லோரும் வியங் விய விய வியந்த ஆஹா என்ன அழகான உருவம் என்று கண்ணனாக வந்தான். அது ஆனா உருவினானாயன் அவனை எம்மா எம்மா விளை வயலுள் எம்மா விளை வயலுள் வினை அம்மா வளை அம்மா விளை வயலுள் அழகிய பெரிய வயலுக்கு நடுவில் பார்த்தா கானார் புறவில் காடு போன்ற பொழில்களுக்கு நடுவே கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். இந்த வானோர் அளவும்னு இருக்குது, இது வானார் அளவும்னு கூட புரிஞ்சுக்கலாம் நீங்கள். முதுமுன்னீர் வளர்ந்த காலம் வலியுருவில் மீனாய் வந்து வியந்து உய்ய கொண்ட தன் தாமரை கண்ணன் ஆனா உருவில் ஆனாயன் அவனை எம் அம்மா விளை வயலுள் அம்மா விளை வயலுள் கானார் வானார் புறவில் கானார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இதே மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா பாசுரமும் இப்படி தான் இருக்கும். மலங்கு விலங்கு நெடுவெள்ளம் மருக அங்கோர் வரை நட்டு விலங்கி சோதி விலங்கி சோதி ஆரமுதம் எய்து எய்துமளவு எய்துமளவும் எய்துமளவும் எய்தும் அளவு ஓர் ஆமையாய் விலங்கல் திரிய தடங்கடலுள் சுமந்து கிடந்த வித்தகனை கலங்கல் முன்னீர் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. விலங்கு மலங்க அப்படின்னா நீர் நீரில் இருக்கிற எல்லா மீன்களும் எல்லா ஜ எல்லா ஜந்துக்களும் நடுங்கும்படியாக, நெடுவெள்ளம் மருக இந்த கடலே கலங்கும்படியாக, அங்கோர் வரை நட்டு மந்திரமலையை நட்டு விலங்கி சோதியார் அமுதம் எய்தும் அளவும் அதை கடைந்தார்கள். அதிலேருந்து அமுதம் வரையும் கிடைக்கும் வரையில் ஓர் ஆமையாய், அதில் ஒரு ஆமையாய் இருந்தான். எதுக்காக இருந்தான்? விலங்கல் திரிய மலை, மலை வந்து கடைய, விலங்கல்னா மலை, மலை திரிய தடங்கடலுள் சுமந்து, அதாவது அமுதம் வரும், அமுதம் கிடைக்கும் வரையில் இந்த மந்தரமலை அங்கே மத்தாக சுழன்று கொண்டிருக்கும்படி அதை தா தான் ஆமையாய் சுமந்து கிடந்த வித்தகனை. அர்த்தமாக இருந்தது உங்களுக்கு. க கலங்கல் முன்னீர் கணபுரத்து, கலங்கல் நீர்னா கலங்கி ஓடுகின்ற நீர்வெள்ளம் சுற்றி இருக்கிற அந்த கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே படிக்கலாம் நினைக்கிறேன். மலங்கு விலங்கு நெடுவெள்ளம் மருக அங்கோர் வரை நட்டு விலங்கி சோதியார் அமுதம் கீதுமளவும் ஓர் ஆபயாய், விலங்கல் திரிய கடல் நிலங்கள் திரிய கடலுள் சுமந்து கிடந்த வித்தகனை கலங்கல் முன்னீர் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. எல்லாம் பாசுரம் இப்படி தான் இருக்கும். பாரார் அளவும் முதுமுன்னீர் பரந்த காலம் வளைமறுப்பில் ஏறார் உருவத்து ஏனமாய் எடுத்த ஆற்றல் அம்மானை கூறார் ஆரல் இறை கருதி குருகுபாய கயல் கிரியம், கயல் விரியம் போட்டிருக்கான், கயல் கிரியம் காரார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வராக அவதாரத்தை சொல்கிறார். அது இது எப்படி வந்தார்னு பாருங்க. கா பாரார் அளவும் முது முன்னீர், இந்த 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 உலகம் தண்ணி கடியில் போயிடுத்து. பரந்த காலம் வளை மறுப்பில் தன்னுடைய கோரைப்பற்களுக்கு நடுவில் ஏறார் உருவத்து ஏறமாய் அழகிய வராக அவதாரமாய் எடுத்த ஆற்றலம்மானை, அப்படிப்பட்ட ஆற்றலுடைய பெருமானை வராக அவதாரமாய் இந்த உலகத்தை மீட்டெடுத்து தன்னுடைய கோரைப்பற்களில் மீட்டெடுத்த அந்த பெருமானை ஏறார் ஆறல் இரை கருதி ஆறல் ஆறல்ங்கிற மீனை அது தன்னுடைய இரையாக கருதி குருகுபாய குக்கு பாயறது. அப்போ கயல் கிரியம் மீன்கள்லாம் சி சிதறி போகின்றது. அப்படிப்பட்ட காரார் புறவில் காரார் புறவில் புறவில்னா பொழில், காரார் பொழில்னா மேகங்கள் படிந்திருக்கிற அந்த பொழில்களுக்கு நடுவே கண்ணபுரத்திலே அந்த பெருமானை பார்த்தேன். அதான் அர்த்தம். படிக்கலாம்னு நினைக்கிறேன். பாரார் அளவும் முதுமுன்னீர் பரந்த காலம் வளைமறுப்பில் ஏறார் உருவத்து ஏனமாய் எடுத்த ஆற்றல் அம்மானை கூறார் ஆரல் இறை கருதி குருகுபாய கயல் கிரியம் காரார் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இதே மாதிரி தான் இருக்கும். அப்புறம் உழைந்த அரியம் உழைந்த அரியும் மானிடமும் உடனாய்த் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் விண்விதும்ப வேற்றோன் நகலம் வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உகிரானை பெருந்தண் சென்னற்குலை தடிந்து களம் செய் புறவில் கண்ணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. உழைந்த அரியும் மானிடம், ரொம்ப உழைந்தன்னா ரொம்ப கோபத்தில் இருக்கிற அரியும் மானிடம் மிருகமும் மனுஷனுமாக அப்படின்னு சொல்கிறார். அரியுன்னா நரசிங்கம், சிங்கமாகவும் நரனாகவும் நரசிம்மனை சொல்கிறார். அரியும் மானிடம் உடனாய் தோன்ற ஒன்றுவித்து ஒன்றாகச் சேர்ந்த ஒரு நரசிம்ம அவதாரம் எடுத்தான். விளைந்த சீற்றம் விண் விதும்ப அவன் எடு அவன் கொண்ட சீற்றம் வானத்தையே சுட்டிருக்கிறதுங்க அர்த்தம். தான் என்ன சீற்றம்? பாகவத அபசாரம் பண்ணான். பிரகலாதனை கொடுமைப்படுத்தின அந்த இரணியனிடம் கொண்ட சீற்றத்தினால வானே விதும்புகிறது. வேற்றோன் இரணியனுடைய, வேற்றன எதிரியான இரணியனுடைய அகலம் மார்பத்தை வெஞ்சகத்து விளந்து பொருத்தமானது. வளைந்த உயிரானை, வளைந்த கூர்மையாக நட உயிர்ன நகம், வளைந்த கூர்மையான நகத்தை உடைய அந்த பெருமானை பெருந்தண் சென்னர் குலை தடிந்து களஞ்சை. ஆ சுற்றி வர வயல் இருக்குது, அதில் இருக்கிற வயலில் இருக்கிற நெற்பயிர்களெல்லாம் அந்த நெற்குலைகள்லாம் அப்படி நல்ல முதிர்ந்த நிலையில் இருக்கிறது. இவ்வாறாக களஞ்சை, இவ்வாறாக சுற்று சுற்று சுற்றுப்புறமெல்லாம் உடைய புறவில் அந்த சோலையில் கண்ணபுரத்து கணபுரத்து அடி ஏன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். உழைந்த அரியும் மானிடமும் உடனாய் தோன்ற ஒன்றுவித்து விளைந்த சீற்றம் பின்விதும்ப வேற்றோன் நகலம் வெஞ்சமத்து வளை வெஞ்சமத்து பிளந்து வளைந்த உயிரானை, அகலம் வெஞ்சமத்து பிளந்து அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. வளைந்த உயிரானை பெண்தன் சென்னற்குலை தடித்து களஞ்சை புறவில் சாரி குலை தடிந்து களம் செய் புறவில் கண்ண கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அடுத்த பாரம். தொழுநீர் வடிவில் குறள் உருவாய் வந்து தோன்றி மாவலிபால் முழுநீர் வையம் முன்கொண்ட மூவா உருவின் அம்மானை எழுநீர் வயலுள் பொன்கிளைப்ப ஒருபால் முல்லை முகையூடும் கழுநீர் மலரும் கணபுரத்து அடியேன் கண்டு கண்டு கொண்டேனே. அர்த்தமானது தொழுநீர் வடிவில், தொழுநீர்னா மற்றவர்கள் பார்த்து தொழும்படியான தன்மையை உடைய குறள் உருவாய் வாமனனாய் வந்து தோன்றி அர்த்தமானது. மாவலி பால் மாவலிடமிருந்து முழுநீர் வையம் முன்கொண்ட, உங்களுக்கு அந்த திருவிக்கிரமனானது நிலத்தை அளந்ததெல்லாம் தெரியும், அதெல்லாம் முன்கொண்ட மூவா முருவின் நம்மானை. மூவான எப்பொழுதும் எவ்வனமாக, மூவான வய வயது அடைதல், வயசாகிறது அது இல்லை அவன்கிட்ட. மூவா முருவின் எப்பொழுதும் எவ்வருமான இருக்கிற அந்த பெருமானை எங்கே பார்த்தேன்னு சொல்கிறார். உழுநீர் வயலுள் பொன் கிளைப்ப, அங்கே பொன் விளைகிறது, அந்த வயலில் இருக்கிற நெல்லை அவர் பொ எல்லாம் பொன் கிளைப்ப. ஒரு பால் ஒரு பக்கத்தில் முல்லை முகையூடும் முழுநீர் கழுநீர் மலரும் முல்லை மலர்கள், கருமுகை மலர்கள், அப்புறம் செங்கழு நீர் மலர்கள் இவைகளெல்லாம் மலர்கின்ற கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். தொழுநீர் வடிவில் குறள் உருவாய் வந்து தோன்றி மாவலிபால் முழுநீர் வையம் முன்கொண்ட மூவா உருவின் அம்மானை உழுநீர் வயலுள் பொன் கிளைப்ப ஒருபால் முல்லை முகையோடும் கழுநீர் மலரும் கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அடுத்த பாரம். வடிவாய் வழுவே படையாக வந்து தோன்றி மூவழுகால் படியார் அரசு களை கட்ட பாழியானை அம்பானை குடியா வண்டு கொண்டுண்ண கோலநீலம் மட்டு உகக்கும் கடியார் புறவில் கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. வடிவாய் மழுவே அழகான மழு ஆயுதத்தை தன்னுடைய படையாக கொண்டு தோன்றி அப்படின்னு பரசுராமனை சொல்கிறார். மூவழுகால் படியார் அரசு களை கற்ற இருபத்தோரு கலைகள் இருபத்தி ஓரு வம்சங்களை அழித்தான். அதை களை கட்ட பாழியானை அம்பானை, பாழியானைன்னா இப்படி அர்த்தம் புரிஞ்சுக்கலாம், எல்லாவற்றையும் தன்னுள் அடக் அடக்கி கொண்ட அந்த பெருமானை அம்பானை. குடியா வண்டு கொண்டு உண்ண, கூட்டம் கூட்டமாக வண்டுகள் உண்ணும்படியாக கோல நீலம் அழகிய நீல மலர்கள் மட்டுவக்கும், மட்டுவக்குனா தேனை கொடுக்கின்ற எல்லா வண்டுகள் கூட்டம் கழிக்கும்படியாக தேனை உகந்து கொண்டிருக்கிற அழகிய நீலமலர்கள். கடியார் உறவில், கடியார்னா வாசனை, வாசனை வீசுகின்ற நறுமணம் வீசுகின்ற அந்த சோலையில் கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். வடிவாய் மழுவே படையாக வந்து தோன்றி மூவழுகால் படியார் அரசு களை கட்ட. இந்த படியார்னா இந்த பூமியில் படிந்திருக்கின்றன்னு புரிஞ்சுக்கலாம், இந்த பூமியை ஆண்டு கொண்டிருக்கின்ற பாழியானை அம்பானை குடியா வண்டு கொண்டு உண்ண கோல நீளம் மட்டு உகுக்கும் உகுக்கும் கடியார் புறவில் கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அர்த்தமாக நினைக்கிறேன். அப்புறம் வையமெல்லாம் உடன் வணங்க வணங்கா மன்னனாய் தோன்றி வெய்ய சீற்ற கடியிலங்கை குடிகொண்டு ஓட வெஞ்சமத்து செய்த வெம்போர் நம்பரனை செய்த வெம்போர் நம்பரனை செழுந்தன் காணல் செந்தல் நாண காணல் மணனாரும் கைதை வேலி கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இந்த இடத்துல வையமெல்லாம் உடன் வணங்க, இந்த உலகமே வணங்கும்படியாக இருந்தான் ராமன். அதை தான் ராமனைத்தான் சொல்கிறாருங்க. வணங்க வணங்கா மன்னனாய் தோன்றி, எவனுக்கும் வணங்க தேவையில்லாத ஒரு மன்னனாக இருந்தான், அதை சொல்கிறார். அப்புறம் வெய்ய சீற்ற கடியிலங்கை குடிகொண்டு மூட வெஞ்சமத்து செய்த வெம்போர் நம்பரனை, நான் சேர்த்து படிச்சுட்டேன் எல்லாத்தையும். அவனுக்கு கோபம் வந்துடுத்து. சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படிங்கிற அந்த ஆண்டாளுடைய வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதான் இங்கே வெய்ய சீற்ற கடிகொ குடியிலங்கை குடிகொண்டு ஓட அந்த அரசர் குலமெல்லாம் ஓடும்படியாக வெஞ்சமத்து வெம்போர் செய்த பெருமான் நம்பரனை செழுந்தன் காணல் மலனாரும். இந்த காணல் மணனாரும்னா கடலோர பகுதியில் இருக்கின்ற இந்த கணபுரம். அதனால் அதில் ஒரு வாசனை இருக்கும், கடலுக்கு ஒரு வாசனை இருக்கும். அந்த வாசனை உடைய கைதை வேலி, அதுக்கு மேலே தாழம்பூவால் செய்ய தாழம்பூ தாழம்பூ அந்த புதர்களால் ஆன வேலியை உடைய கணபுரத்தை அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். வையமெல்லாம் உடன் வணங்க வணங்கா மன்னனாய் தோன்றி ராமனாய் தோன்றி வெய்ய சீற்ற கடியிலங்கை குடிகொண்டு ஓட வெஞ்சமத்து செய்த வெம்போர் நம்பரனை செய்த வெம்போர் நம்பரனை செழுந்தன் காணல் மணனாரும் கைதை வேலி கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இந்த பாசனம் போவோம். ஒற்றை குழையும் நாஞ்சிலும் ஒருவால் தோன்ற தான் தோன்றி வெற்றி தொழிலார் வெல்வேந்தர் விண்பார் செல்ல வெஞ்சமத்து செற்ற கொற்ற தொழில் ஆனை செந்தி மூன்றும் இல் இருப்ப கற்ற மறையோர் கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. ஒற்றை குழையும் ஒரு ஒரே ஒரு குண்டலம்தான் போட்டுருக்கார். யார்? பலராமனை சொல்கிறார். ஒற்றை குழையும் நாஞ்சிலும் ஏற தன்னுடைய ஆயுதமாக கலப்பையை தனது ஆயுதமாக கொண்டிருக்கிறார். அதான் நாஞ்சில். தோன்ற ஒன்று தோன்றி வெற்றி தொழிலாளர் வெண்வேந்தர் விண்பால் செல்ல, வெற்றி அடைவதே தனது தொழிலாக கொண்ட தனது பண்பாக கொண்ட அந்த அரசர்களெல்லாம் விண்பால் செல்ல யமலோகம் செல்லும்படியாக வெஞ்சமத்து செற்ற கொற்ற தொழிலானை அவர்கள் செல்லும் அவர்களை செற்று அதையே தன்னுடைய தன்னுடைய பண்பாக கொண்ட அதான் அதான் கொற்ற தொழில் வெற்றியே தன்னுடைய தொழிலாக கொண்ட அந்த பெருமானை பலராமனை செந்தி மூன்றும் இல் இருப்ப மூன்று வேளையும் இல்லைன்னா வீடு மாளிகைன்னு வச்சுக்கோங்க, அங்கே மூன்று வேளையும் யஜ்யம் நடக்கிறது. அப்புறம் கற்றாமறையோர் படித்த வேதத்தை அறிந்தவர்கள், வேதம் போதுகின்றவர்கள், வேதம் தெரிகின்றவர்கள், அதிக தெரிந்தவர்கள் அதிகம் இருக்கிற கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒற்றை குழையும் நாஞ்சிலும் ஒருவால் தோன்ற தான் தோன்றி வெற்றி தொழிலார் வெல்வேந்தர் விண்பார் செல்ல வெஞ்சமத்து, வெஞ்சமத்துனா போரில்னு அர்த்தம். செற்ற கொற்ற தொழில் ஆனை தொழிலானை செந்தி மூன்றும் இல் செந்தி மூன்றும் இல் இருப்ப, இதில் சென்னி மூன்றும் இல் இரு வில் இருப்ப, வில்லு வில்லுன்னா மாளிகை வீடுகள்னு அர்த்தம். கற்றமறையோரு கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. அப்படியாச்சு. இந்த பாசனம் எப்படி இருப்பாங்க. துவரி கனிவாய் நிலமங்கை துயர் தீர்ந்து உய்ய பாரதத்துள் இவரித்த அரசர் தடுமாற இருள் நாள் பிறந்த அம்மானை உவரி போதம் முந்து உந்த ஒரு பால் ஒரு பால் ஒரு பால் ஒன் ஒரு பால் ஒன் சென்னல் கவரி வீசும் கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. துவரி கனிவாய் நிலமங்கை, துவரினா சிவந்த அதரங்களை உடைய நிலமங்கை, அவளுடைய துயர் தீர அவருடைய பாரம் தீரும்படியாக. இந்த உலகத்துக்கு தீங்கு செய்பவர்களெல்லாம் இந்த உலகத்துக்கு பாரம், அதான் அவருடைய துயர். அந்த துயர் நீங்கும்படியாக பாரதத்துள் மகாபாரத யுத்தத்தில் இவரித்த அரசர் தடுமாற சண்டை போட வந்த, இவரித்துனா எதிர்த்து வந்த அரசர்கள் தடுமாறும்படியாக இருள் நாள் பிறந்த அம்பானை, இருள்னா நடுராத்திரியில் பிறந்த அந்த கண்ணனை நதம். உவரி ஓதம் முந்து உந்த ஒரு பால், ஒரு பக்கம் கடல் அலை அடிக்கிறது. உவரின்னா ஓதம், உவரி உவரின்னா உங்களுக்கு உப்பு கரிக்கிற நீரை உடைய ஓதம்னா கடல். அது ஒத்து முந்துந்த ஒரு பால் ஒரு பால் ஒன் சென்னம். அதே சமயத்தில் இன்னொரு பக்கத்தில் நீ சென்னல் கவரி வீசும், கவரி வீசிக்கொண்டு சென்னர் குலைகள் கவரி வீசுகின்ற கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. படிக்கலாம் நினைக்கிறேன். துவரி கனிவாய் நிலமங்கை துயர் தீர்ந்து உய்ய பாரதத்துள் இவரித்தரசர் தடுமாற இருள் நாள் பிறந்த அம்பானை உவரி போதம் முந்து உந்த ஒரு பால் ஒரு பால் ஒன் சென்னல் கவரி வீசும் கணபுரத்து அடியேன் கண்டு கொண்டேனே. இது கடைசி பாசுரம். மீனோடு ஆமை கேழல் அரி குரலாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய் தாமோதரனாய் கற்கியம் ஆனான் தன்னை கணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த ஒலி செய்த தேனார் இன் சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. மீனோடு அர்த்தமானது, ஆமை அர்த்தமானது, கேழல் வராகமாய் அறிவுருவாய் நரசிம்மனாய் அரி அரி நரசிம்மனாய் குரலாய் வாமனாய் வாமனனாய் முன்னும் கிராமனாய் பரசுராமனாய் தானாய் பின்னும் கிராமனாய் இந்த பரசுராமனாய் பின்னும் தானாய் நான் எல்லா நல்ல குணங்களும் உடைய அந்த எல்லாமுமாக தன்னிடம் இருந்த எல்லா குணங் நற்குணங்களோடும் பிறந்தான் ராமன். அதனால் தானாய் பின்னும் ராமன பரசுராமன ராமனாய் தாமோதரனாய் இன்னொரு ராமன் வந்திருக்காருங்க, பலராமனாய் தாமோதர தானாய்ங்கிறதுல ராமன், பின்னும் ராமனாய் பலராமனாய் தாமோதரனாய் கண்ணனாய் கற்கியும் கல்கி அவதாரம் எடுத்த ஆனான் தன்னை இவ்வாறாக வந்த அவனை கணபுரத்து அடியன், அடியேன் இல்லை கணபுரத்து அடியன், திருக்கண்ணபுர பெருமானுடைய தொண்டனான கலியன் ஒலி செய்த திருமங் ஒலி செய்த திருமங்கை ஆழ்வார் அழி அருளி செய்த இந்த தேனார் இன் சொல் தமிழ் மாலை, தேன் ஒப்ப இனிமையான சொற்களை உடைய இந்த தமிழ் மாலையை சொல்ல செப்ப சொல்ல பாவம் நில்லாவே அர்த்தமாக நினைக்கிறேன். மீனோடு ஆமை கேடல் அரி குரலாய் முன்னும் இராமனாய் தானாய் பின்னும் இராமனாய், இது பின்னும் இராமனாய்ங்கிறது பலராமனாய், தாமோதரனாய் கற்கியும் ஆனான் தன்னை கணபுரத்து அடியன் கலியன் ஒலி செய்த தேனார் என் சொல் தமிழ் மாலை செப்ப பாவம் நில்லாவே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.